தமிழகத்திலே முருக பக்தர்கள் மாநாடு ஒரு மாபெரும் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இனி தமிழக அரசியல் வரலாறு என்பது முருக பக்தர் மாநாட்டுக்கு முன், முருக பக்தர் மாநாட்டுக்கு பின் நாத்திகவாதிகள், திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள், கம்யூனிஸ்டுகள் இவர்கள் எல்லோரும் தொடர்ந்து இந்து சமயத்தை, முருகப்பெருமானை அவமானப்படுத்தி வந்தார்கள். அதற்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய வகையிலே இந்த முருக பக்தர் மாநாடு மிகுந்த கட்டுக்கோப்புடன் அரசியல் சார்பற்று அனைத்து இந்துக்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வகையிலே மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. RSS பின்னணியிலே நடைபெற்ற இந்த மாநாடு. ஆகவேதான் அந்த மாநாட்டிலே எந்த இடத்துலையும் மது கிடையாது, அந்த மாநாடு குப்பை கிடையாது, ஒழுங்கீனம் கிடையாது. முண்டி அடிச்சுட்டு போய் தலைவருக்கு சால்வை அணிவிக்கிறேன் அல்லது போதையில உடனே வாழ்ந்தாரெல்லாம் அறுத்துட்டு ஓடுறது அப்படின்னா எதுவும் கிடையாது. மாநாடு இப்படி நடக்கிறதுக்கு உதாரணமாக ஒரு மாநாடாக அந்த மாநாடு இருந்தது. இதை இனி வருங்காலத்துல எல்லா அரசியல் கட்சிகளுமே அதை பின்பற்றணும். இது காசு கொடுத்து வந்த மாநாடு அல்ல, இது முழுக்க முழுக்க பக்தியின் அடிப்படையிலே ஒரு கிண்ண சாதனை. ஏறத்தாழ 5 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் ஒன்றாக அமர்ந்து கந்தசஷ்டி கவசம் படித்து தமிழின் பெருமையை, முருகனின் பெருமையை உலகிற்கு சொல்லியிருக்கிறார். ஒரு ஹிந்து ஓட்டு வங்கி உருவாகி இருக்கிறது. இனிமேல் யாரும் நம்முடைய இந்து சமயத்தை இழிவுபடுத்த முடியாது. அத்தகைய சூழல் இங்கே உருவாகி இருக்கிறது. அதனால எல்லாருமே இப்ப என்னன்றாங்கன்னா, அந்த மாநாடு சம்பந்தமான அந்த நல்ல அறிகுறிகளை எல்லாம் கெடுக்கணுங்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா, ஒரு நேரேட்டிவ், ஒரு திமுக ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணி மாநாட்டுல வந்து அண்ணாவை ஈவேராவை இழிவுபடுத்திட்டாங்க, அந்த மாநாட்டுல அதிமுக பங்கெடுத்துச்சு. அண்ணா திமுகவினுடைய நிறுவனர் ஐயா மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா ஜெயலலிதா அவர்களும் இந்து முன்னணி பேர் இயக்கத்திற்கு மிகவும் ஆதரவானவர்கள். எம்ஜிஆருடைய பின்னணியிலேதான் மண்டைக்காடு கலவரத்திற்கு பிறகு ஐயா தாணுலிங்க நாடார், வீரத்துறவி ராமகோபாலன் இவர்களுக்கெல்லாம் எம்ஜிஆர் ஆதரவாக இருந்த காரணத்தினால்தான் இந்து முன்னணி பேர் இயக்கம் துவக்கப்பட்டது. எம்ஜிஆர் தான் கேட்டார், முஸ்லீம்களுக்கு முஸ்லீம் லீக் இருக்கு, கிறிஸ்தவர்களுக்கு ஒரு அமைப்பு இருக்குது, ஏன் இந்துக்களுக்கு இந்து முன்னணி இருக்கக்கூடாது? எம்ஜிஆர் கேட்டார். எம்ஜிஆர் இந்து முன்னணி ஆதரவாக. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மா ராமர் கோயில் கட்டுறதை ஆதரிச்சாங்க. ஜெயலலிதா அம்மா ராமர் கோயில் இங்க கட்டாம எங்க கட்டுறது? ராமர் குடிகாரன் கருணாநிதி திட்டாரு. ஜெயலலிதா அம்மா ADMK வச்சு போராட்டம் நடத்தினாங்க தமிழ்நாடு முழுக்க. ஜெயலலிதா அம்மா எப்பவும் இந்துக்களுக்கு ஆதரவா.
ஆனா இன்னைக்கு அதிமுக இருக்கக்கூடிய ஒரு சில மந்திரிகள் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா ஈவேராவை அதில் இழிவுபடுத்திட்டாங்க, அந்த சர்ச்சையை தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறது. உண்மையிலேயே ஈவேராவை முழுமையாக இழிவுபடுத்தி அண்ணாதுரை தான். ஈவேரா கடவுள் இல்லை, இந்துக்களை மட்டுமே கேவலப்படுத்திட்டு இருந்தார். அண்ணாதுரை ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஈவேரா வந்து இந்தியா சுதந்திரம் வேண்டான்னார், அண்ணாதுரை இந்திய சுதந்திரத்தை கொண்டாடுவோம்னார். திக எழுத்த திமுக ஆரம்பிச்சார். அந்த உண்மை வரலாறு. ஈவேரா பிள்ளையார் சிலையை உடைச்சார். அண்ணா என்ன சொன்னார் தெரியுமா? பிள்ளையார் சிலையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையார் தேங்காயும் உடைக்க மாட்டேன் அண்ணா சொன்னார். இந்த ஈவேராவை குறித்து தனிப்பட்ட வகையில அவமானப்படுத்தி பேசினவர் கருணாநிதி. ஈவேராக்கு அவர் போய் தந்தைங்கிறீங்களே, அவர் பிள்ளைய பிறக்கல, இப்படி எல்லாம் பேசணும் அவங்க ரொம்ப தரக்குறை. அதே மாதிரி ஈவேரா இவனுங்க ரொம்ப மோசமா பேசுறாங்க, தேசிய மகன் பேசுறார், கண்ணீர் துளின்னு பேசினார் ஈவேரா. இவங்கெல்லாம் அவமானப்படுத்தாததையா இந்து முன்னணி அவமானப்படுத்திட்டாங்க. இந்து முன்னணி இந்துக்களுக்கான ஒரு இயக்கம், எல்லா தலைவர்களையும் மதிக்கக்கூடிய ஒரு இயக்கம். அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா இவங்க ஏதோ அண்ணாவை அவமதிச்சிட்டாங்க, ஈவேரா அவமதிச்சிட்டாங்க, அங்க ஏடிஎம்கே காரங்க இருந்துட்டாங்கன்னு திமுக காரன் அப்படி ஒரு செட்டப் பண்றாங்க. அதுல சில ஏடிஎம்கே மந்திரிகள் கூட அந்த கருத்துக்களை சொல்றதுக்கு தயங்குறாங்க. சமீபத்துல ஏடிஎம்கே எஸ்டிபிஐயோட கூட்டணி வச்சு, எஸ்டிபிஐ கூட்டணி கட்சி மாநாட்டுல போய் நம்ம ஆள் கலந்துக்கிட்டாரு. எங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி போய் கலந்துக்கிட்டாரு. அதுக்காக எஸ்டிபி அங்க அந்த மாநாட்டுல கலந்துக்கிட்டாருங்கிறதுனால அவர் இந்து மதத்தை அவமதிச்சிட்டாரு நம்ம சொல்லுவோமா? அரசியல் நிலைப்பாடு என்பது வேறு. இப்ப இருக்கிற அரசியல் நிலைப்பாடு திமுக பிஜேபி கூட்டணி ஜெயிச்சு வெல்லும் கூட்டணி. இந்த கூட்டணி ஜெயிக்க கூடாது, இந்த கூட்டணியை உடைக்கணுங்கிறதுக்காக ஈவேரா அண்ணாவை அவமானப்படுத்திட்டாங்க. இந்து முன்னணி மாநாட்டுக்கும் அங்க எதுக்காக ஈவேரா அண்ணா அவங்களை அவமானப்படுத்த வேண்டிய, அவங்கதான் நம்ம இந்து கடவுளை அவமானப்படுத்தினாங்க ஒழிய இந்து முன்னணி யாரையும் எந்த காலத்திலையும் எப்பவும் இழிவுபடுத்தாது. அதனால இந்த நேரேட்டிவ் இதுல இருந்து அனைத்து இந்துக்களும் வெளியே வரணும். இந்து சமயம் எல்லோரையும் அரவணைக்கக்கூடிய சமயம். ஒருத்தன் கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் அவனையும் சேர்த்து இந்து. திருமாவளவன் சர்டிபிகேட்ல என்ன இருக்குது? இந்துல தான் இருக்குது. கருணாநிதி சர்டிபிகேட்ல, ஸ்டாலின் சர்டிபிகேட்ல என்ன இருக்குது? இந்துல தான் இருக்குது. அவங்க என்ன பேசினாலும் நாம எல்லாரும் இந்துக்கள் ஒருங்கிணைக்கணும். அதனால யாரையும் அவமானப்படுத்தும் நோக்கத்தோடு அந்த மாநாடு நடைபெறவில்லை. அங்க எந்த அவமானமும் யாருக்கும் இழைக்கப்படவில்லை. இந்துக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி கோரிதான் நம்முடைய திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையா மாத்துவதற்கு முயற்சி பண்ணணும். அதுக்காக அங்க பக்தர்கள் கூடி இந்துக்கும் ஒன்றுபடணும். அதுக்காக அங்க பக்தர்கள் கூடியிருக்காங்க ஒழிய மற்றபடி இது யாரும் இந்த அரசியல் நேரத்தை அவங்க வெளியே வரணும். நிச்சயமா இந்துக்களோட ஓட்டு வங்கியாக திரளும் தமிழகத்திலே இந்த திராவிட இயக்கங்களுக்கு, இந்து கடவுளை இழிவுபடுத்தக்கூடிய இந்த திராவிட இயக்கங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டுடைய நோக்கம். இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி பெற்றது.
வரக்கூடிய 26, 27ல நம்ம பல்லடம் பகுதியில தான் மாநாடு நடத்துறதா ஒரு தகவல்.
வரக்கூடிய 27ஆம் தேதி, ஜூலை மாதம் 27ஆம் தேதி பல்லடத்திலே இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே இந்த திருப்பூர் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய ஆன்மீக அமைப்புகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து, சிவபக்தர்கள் சிவனடியார்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய மாநாட்டை, சிவனடியார்கள் பங்கெடுக்கின்ற மாநாடு, பெண்களெல்லாம் சேர்ந்து திருவிளக்கு வழிபாடு, அத்தகைய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி, மணி விழா, ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி விழா, இப்படி ஒரு முப்பெரும் விழாவாக இந்த பல்லடத்திலே இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே சிவபக்தர்களின் மாநாடு நடைபெற இருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய அனைத்து இந்து சமய ஆதரவாளர்கள் அனைவரும் பங்கெடுத்து சிறப்பிக்க இருக்கிறார்கள் என்பதையும்.